இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை தமது பார்வைக்கு. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுது, அவர் கர்த்தர், அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. இந்த காரியம் ஏலி சாமுவேலிடத்துல சொல்றார். சாமுவேலுக்கு தேவன் ஏலியை குறித்ததான விரோதமான காரியங்களை சொல்லுகிறார். ஏலி செய்த தவறையும் ஏலிக்கு தான் கொடுக்க போறதான தண்டனைகளை குறித்தும் தேவன் சாமுவேலிடத்துல சொல்ல, சாமுவேல் ஏலியினிடத்துல சொல்லும்போது ஏலி கர்த்தருக்கு எது நலமானதோ அதை அவர் செய்யட்டும் என்று சொல்லி இந்த இடத்துல அவர் சொல்றார். ஏலியினுடைய பார்வைக்கு தேவன் சொன்ன காரியங்கள் எதிரானவை, எந்த வகையிலுமே நன்மையான காரியம் அல்ல. ஆனால் அந்த நேரத்திலையுமே ஏலி தேவனை குற்றப்படுத்தாதபடிக்கு தேவனுடைய பார்வைக்கு எது நலமாயிருக்கோ அதை செய்யட்டும் என்று அவர் அந்த இடத்துல சொல்றார். எங்களுடைய வாழ்க்கையிலேயும் சில நேரங்களில் நாங்கள் எடுக்கிற முடிவுகள், நாங்கள் போகிற பாதைகள் எங்களுடைய பார்வைக்கு நலமானதாக தெரியலாம். ஆனால் அந்த பாதையினுடைய முடிவு எதிர்காலங்கள் எங்களுக்கு தெரியாது. தேவனுக்கு அந்த பாதையினுடைய முடிவும் எதிர்காலங்களும் தெரியும். சில நேரங்களில் அந்த பாதையை விட்டு விலக்கி தேவன் வேறு பாதை கூடாக எங்களை நடத்தும் போது தேவன் எங்களுக்கு எது நலமோ அதைத்தான் அவர் செய்வார். ஆனால் அந்த நேரங்களில் அந்த பாதையை மாறி நாங்கள் போகும்போது எங்களுடைய பார்வைக்கு அது நலமானதாக தோன்றாது. தேவன் எப்பவுமே தம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தையும் நன்மையானதாக செய்கிறார். சில நேரங்களில் நாங்கள் இந்த பாதை கூடாக போனால் எங்களுடைய பார்வைக்கு நன்மையானதாக தோன்றினாலும் தேவனுடைய பார்வைக்கு அது தவறானதாக தெரிந்தால் தேவன் அந்த பாதையை விட்டு எங்களை விலக்குவார். நாங்கள் விசுவாசிக்கலாம், தேவன் நாங்கள் விரும்பினதையும் எங்களுடைய பார்வைக்கு நன்மையானதையும் தராவிட்டாலும் தான் தன்னுடைய பார்வைக்கு நலமானதையும் தன்னுடைய பார்வைக்கு எது சரியென்று படுதோ அதையும் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். Have a hopeful day.